நீங்கள் கொள்ளும் வாடிக்கையாளர் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து சிறிது நேரத்திற்கு பிறகு தொடர்பு கொள்ளவும். The subscriber you are calling is switched off. Please try after some time.
Saroja, Saroja,
என்னக்காச்சு? என்னாச்சு அக்கா?
கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு வாடா, சீக்கிரம் போ.
சரோஜா, ஏ சரோஜா, ஏ சரோஜா.
சரோஜா.
இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்திருக்காருங்களா? ஐ மீன் புருஷன் வந்திருக்காரா? வாட், இன்னும் கல்யாணமே ஆகலையா? அதாவது இந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கு. அதுக்கு யார் காரணம்னு பார்த்து முறையாக நடக்க வேண்டிய விஷயங்களை.
அம்மா, உன் பேச்சு கேட்காம போனது தப்புதாம்மா. என்கிட்ட பேசுமா அம்மா, பிளீஸ்மா. ஐயோ அம்மா, அம்மா என் கூட பேசுமா. உன் பேச்ச கேட்காம போனது தப்புதாம்மா.
Saroja, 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 இருக்கியா இல்லையா உள்ள நீ? சரோஜா, ஏய் சரோஜா, என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏய் எந்தி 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 சரோஜா, சரோஜா,
ஏப்பா, கர்ப்பமாக இருக்கிற பொண்ணை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டீங்களா? விஷம் சாப்பிட்டு இப்போ 2 உயிர் போயிடும். நல்ல வேலை அந்த பொண்ணை மட்டும் காப்பாற்றிட்டோம். இனிமேலாச்சும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்காக சாப்பிட சொல்லுங்க.
சரோஜா சாப்பிடுமா. ஏன் இதே மாதிரி எத்தனை நாள் தான் இருந்துகிட்டு இருப்ப? எல்லாம் விதிப்படி தான் நடக்கும். அம்மா நம்மளை விட்டு போயிட்டா வாழ்றது மட்டும் தான் நம்ம கையில் இருக்குமா? சாவுறது நம்ம கையில் கிடையாது. இனிமே இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்காத. வாழ்க்கையில் இன்னும் நிறைய இருக்கு. நீயா நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுமா.
வாழ்க்கை இலக்கணத்தில் பெண்ணே சுபஸ்வரங்கள் மீட்டும் ஆண் விரல்கள் தீட்டும் ஓவியங்கள்.
நெஞ்சத்தின் வக்கிரத்தில் புதைந்த பொற்சிலை, ஊழியின் பிழைதனில் சிதைந்த கற்சிலை. ஓ, நெஞ்சத்தின் வக்கிரத்தில் புதைந்த பொற்சிலை, ஊழியின் பிழைதனில் சிதைந்த கற்சிலை. இனி நரகம், இனி நரகம், இனி நரகம் வாழ்க்கையே. இனி நரகம், இனி நரகம், இனி நரகம் வாழ்க்கை. கண்மூடித்தனமாய் நானும் உலகத்தை காணாமல் முகமூடியானதெங்கே என் முகமே. கண்மூடித்தனமாய் நானும் உலகத்தை காணாமல் முகமூடியானதெங்கே என் முகமே. என் துணை இங்கே, என் துணை இங்கே, என் கண்ணின் முன்னே. காமத்தீயில் பற்று கொள்ள பற்றி கொள்ள என் துணை இங்கே, என் கண்ணின் முன்னே. காமத்து பாலுக்கிங்கே ஆடைகள் கிடையாது என்றெண்ணியே தானே திரிந்தாயே என் மாது. காமத்து பாலுக்கிங்கே ஆடைகள் கிடையாது என்றெண்ணியே தானே திரிந்தாயே என் மாது. பாலும் மாதும் வெவ்வேறல்ல, பாலும் மாதும் வெவ்வேறல்ல. முல்லை பூ ஒன்று இங்கே முல்லை தான் காதல் செய்ய, முள்வேலிதானே இன்று பயிரை மேய. முல்லை பூ ஒன்று இங்கே முல்லை தான் காதல் செய்ய, முள்வேலிதானே இன்று பயிரை மேய. ஆறடி நிலமும் ஆறடி நிலமும் என்னை கள்ள, எட்டி நிற்கும், என்னை தின்ன யோசிக்கும். போராடி வாழும் வாழ்க்கை புரையோடி போனது. நூறடி பள்ளம் கூட உயிர்த்தனை வாங்காது. போராடி வாழும் வாழ்க்கை புரையோடி போனது. நூறடி பள்ளம் கூட உயிர்த்தனை வாங்காது. மரணத்திற்கு மரணம் வாராது.
மாமா.
சொல்லுமா, என்னம்மா வேணும்? சரோஜா, என்ன வேணும் சொல்லு, மாமா கிட்ட சொல்லு. சொல்லுமா.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா மாமா?